உலகெங்கும் வாழும் தமிழ் மக்களுக்கு வீனஸ் பாலாஜியின் அன்பு வணக்கங்கள். நான் வீனஸ் ஆஸ்ட்ரோ அகாடமியின் ஜோதிட பேராசிரியர் மற்றும் பிரசன்ன ஜோதிட ஆராய்ச்சியாளராக இருந்து அனைவருக்கும் போய் ஜோதிடம் சென்ற பணியில் இருக்கோம். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனில் ஆல் ஆப்ஷன் ப்ரெஸ் பண்ணுங்கள். நம்ம இன்றைக்கி கடக ராசி அன்பர்களுக்கு சனி பெயர்ச்சி பலன்களை பற்றி இந்த வீடியோ டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். இந்த கடக ராசி அன்பர்களுக்கு ஒரு முக்கியமான பெயர்ச்சி இந்த சனி பெயர்ச்சி. ஏன்னா வாழ்க்கையில் பலவிதமான பிரச்சனைகளை அதிகமாக சந்தித்தவர்கள் இந்த கடகராசி அன்பர்கள். ஏன்னா அஷ்டம சனி கடந்த 2.5 ஆண்டுகளாக பார்த்தீங்கன்னா வாழ்க்கையில் நிறைய போராட்டம், எதை செஞ்சாலும் பிரச்சனை, எல்லாத்துலேயும் ஒரு தாமதம், தடை. அந்த மாதிரி வாழ்க்கையில் ஒரு காலகட்டம் இருந்ததே கிடையாது என் வாழ்க்கையில். எதை வேலைக்கு போனால் பிரச்சனை, தொழில் பண்ணால் பிரச்சனை, கணவன் மனைவிக்குள்ள பிரச்சனை, உடல்நிலை பாதிப்புகள், வீட்டில் இருக்கவங்களுக்கு உடல்நிலை பாதிப்புகள், அதனால் என்னால் கவனிக்க முடியல. இந்த மாதிரி பிரச்சனைகளை சந்தித்தவர்கள் இந்த கடகராசி என்பவர்கள். அந்த பிரச்சனைகள் எல்லாத்துக்கும் நிவர்த்தி கொடுக்குற மாதிரி வருகின்ற மார்ச் மாதம் 29ஆம் தேதி உங்கள் ராசிக்கு அஷ்டமஸ்தானத்தில் இருந்த சனி பகவான் பாக்யஸ்தானம் சொல்லக்கூடிய 9ஆம் இடத்துக்கு பெயர்ச்சியாக போகிறார். வாழ்க்கையில் கடகராசி அன்பர்கள் மாதிரி மற்றவங்களுக்கு உதவி செய்யக்கூடியவர்கள் யாருமே கிடையாது. அந்த அளவுக்கு மற்றவங்களுக்கு உதவி செஞ்சு அதன் மூலமாக நிறைய நல்ல விஷயம் பெற்றவர்கள் இந்த கடகராசி அன்பர்கள். ஆனால் கடந்த 2.5 ஆண்டில் எனக்கு மட்டும் ஏன் இது நடக்குது, நான் யாருக்கு தப்பு பண்ணேன், யாருக்கு நான் துரோகம் பண்ணேன், எனக்கு மட்டும் இந்த மாதிரி துரோகம் நடந்திருக்கேன்னு வருத்தப்படக்கூடிய ஒரு நிலை இந்த கடகராசி என்பவர்களுக்கு. நிறைய பேருக்கு தவறான பழக்க வழக்கங்கள், தகாத உறவுகள், அது மட்டும் இல்லாமல் நிறைய பேருக்கு பணம் இழப்பு, அந்த நம்பிக்கை துரோகம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு முக்கியமான வார்த்தையை வாழ்க்கையில் பார்த்து வருத்தப்பட்டு எதுக்கு எனக்கு மட்டும் இப்படி நடக்குது அப்படின்னு வருத்தப்பட்டவர்கள் இந்த கடகராசி என்பவர்கள். ஏன்னா அந்த அளவுக்கு நீங்கள் நிறைய விஷயங்கள் செஞ்சுருக்கீங்க. நான் இவங்களுக்கு நிறைய செஞ்சேன், கடைசியில் என்னை ஏமாற்றிட்டாங்க, என் பார்ட்னரை நான் தான் டெவலப்பே பண்ணேன் பிஸ்னஸில், கடைசியில் பார்த்தா அவர் எனக்கு நம்பிக்கை துரோகம் பண்ணார், பணத்தை ஏமாற்றிட்டார். நான் ஒருத்தவங்களுக்கு உதவின்னு சொல்லி பணம் கொடுத்தேன், அந்த உதவிக்கு கைமாறாக எதுவும் பெருசாக செய்ய வேண்டாம், பணத்தை திருப்பி கொடுத்தா பரவாயில்ல, ஆனால் அந்த பணமும் கொடுக்காம என்னை ஏமாற்றினாங்க, நான் பணமே கொடுக்கலன்னு சொல்லி கோர்ட்டில் கேஸ் போட்டாங்க. இந்த மாதிரி பலவிதமான பிரச்சனைகளை சந்தித்தவர்கள் இந்த கடகராசி என்பவர்கள். அந்த பிரச்சனைலாம் முடிஞ்சிருச்சு. இதுக்கப்புறம் வாழ்க்கையில் உங்களுக்கு பெரிய தொல்லைகள் வராது. இது என்ன உங்களுக்கு நடந்திருக்கு அப்படின்னா ஒரு படிப்பினை. வாழ்க்கையில் நீங்கள் யாரை நம்பணும், யாரை நம்பக்கூடாது, உதவி அப்படின்னு சொன்னோன்னா போய் நின்னீங்க இல்லையா, அதற்கு கைமாறாக கிடைச்ச விஷயங்கள் தான் உங்களுக்கு. அப்போ உதவியே பண்ணக்கூடாதா அப்படின்னா அது நேரம். அந்த நேரம் சரியில்லாத போது நீங்கள் உதவி செஞ்சால் கூட அந்த உதவி தப்பான ஒரு விஷயத்த தப்பான ஒரு ஆளுக்கு போய் கிடைக்கும்போது என்ன ஆகும்னா அங்கே தோல்வி மட்டும்தான் வரும். அந்த மாதிரி பிரச்சனைகளை சந்தித்தவர்கள் இந்த கடகராசி என்பவர்கள். இந்த கடகராசி என்பவர்களுக்கு வருகின்ற மார்ச் மாதம் 29ஆம் தேதிக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா வேலையில் பதவி உயர்வு கிடைக்கும். முதல்ல பேர் கிடைக்கும், புகழ் கிடைக்கும். இந்த கடகராசி என்பவர்கள் இயங்குறது என்னன்னு கேட்டிங்கன்னா, எனக்கு பெருசாக பணம் காசு கூட பெருசு இல்லை, ஆனால் என்னை அவமரியாதை பண்ணாங்க, என்னை அசிங்கப்படுத்துகிறாங்க 4 பேருக்கு முன்னாடி அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நிலை இந்த கடகராசி என்பவர்களுக்கு இருக்குது. நீங்கள் ஒரு ஆணாக இருந்தீங்க, உங்களுடைய மேலதிகாரி ஒரு பெண்ணாக இருந்தாங்க அப்படின்னா நிறைய அவமானங்களை அவங்க மூலமாக சந்திச்சிருப்பீங்க. அவங்கள உங்களை திட்டுறதுக்காகவே ஒரு ஆள் போட்டா மாதிரி சில சூழ்நிலைகளும் நடந்திருக்கும். அதே நீங்கள் பெண்ணாக இருக்கீங்க, ஒரு உயர் அதிகாரி ஆணாக இருக்காருன்னா அவரால் நிறைய பேச்சு, நிறைய ஏச்சுக்கள், நிறைய அசிங்கங்கள், நம்ம ஏன்டா வேலைக்கு வந்தோம், நம்ம ஒரு பெண்ணாக பிறந்ததே தவறு அப்படின்ற நிலையெல்லாம் உங்களுக்கு நடந்திருக்கும். அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை இருந்த கடகராசி என்பவர்களுக்கு மார்ச் மாதத்துக்கு அப்புறம் அந்த பிரச்சனைகள்லாம் எப்படி போச்சுன்னே தெரியல. இப்போ நான் நல்லா இருக்கேன், இப்போ நான் நல்லா ஃப்ரீயாக ஆஃபீஸில் ஒர்க் பண்ணுறேன், எந்த பிரச்சனையும் இல்லை, வேலை வாய்ப்பை இழந்தேன், இப்போ எனக்கு ஒரு வேலை வாய்ப்பு கிடச்சிதுன்னு சொல்லக்கூடிய ஒரு நிலை மார்ச் மாதம் 29ஆம் தேதி வரைக்கும் இருக்குது. அப்புறம் இருக்குது. அது வரைக்கும் கொஞ்சம் பொறுமையாக இருங்க. பல பிரச்சனை சந்திச்சிட்டீங்க, இதுக்கப்புறம் சந்திக்கிறதுக்கு ஒன்றுமே கிடையாது. ஆனால் வருகின்ற மார்ச் மாதம் 29ஆம் தேதிக்கு அப்புறம் வேலையில் நல்ல உயர்வுகள் கிடைக்கும், பேர் கிடைக்கும், புகழ் கிடைக்கும். உங்களை யாரெல்லாம் அவமானப்படுத்துனாங்களோ அவங்கெல்லாம் வேறு ஒரு இடத்துல போய் கஷ்டப்படக்கூடிய நிலை நீங்களே கண்முன்னால பார்ப்பீங்க. அந்த மாதிரி சூழ்நிலை நடக்க தான் போகுது. அப்படி இருந்தாலும் பரவாயில்ல சார், அவங்களாம் நல்லா இருக்கட்டும், என்ன எவ்வளோ கஷ்டப்படுத்தினாலும் பரவாயில்ல, அவங்களாம் நல்லா இருந்தால் சரிதான்னு சொல்லக்கூடிய மனம் உள்ளவர்கள் இந்த கடகராசி என்பவர்கள். அதே போல் தொழிலில் பார்த்தீங்கன்னா கூட்டாளிகளால் துரோகம். அதே மாதிரி பணம் ஒருத்தருக்கு பொருள் ஏதாவது சப்ளை பண்ணியிருப்பீங்க, பணம் வந்துடும் நினச்சி சப்ளை பண்ணியிருப்பீங்க, கடைசியில் பணம் வரல. நிறைய பேர் லோன் வாங்கி பிஸ்னஸ் பண்ணி நஷ்டத்தை மட்டுமே கடந்த 2.5 வருஷத்தில் உங்களுடைய வாழ்க்கையில் இது மாதிரி நான் நஷ்டப்பட்டது கிடையாது, இது மாதிரி நான் கடன் கட்டினது கிடையாது, இது மாதிரி வட்டிக்கு வாங்கி நான் அவமானப்பட்டது கிடையாதுன்னு சொல்லக்கூடிய ஒரு நிலை இந்த கடகராசி என்பவர்களுக்கு இருந்தது. அந்த நிலையெல்லாம் மாறப்போது நிறைய வாய்ப்புகள் வரும். ஏன்னா ஒரு தொழிலில் என்ன தேவை அப்படின்னா வாய்ப்புகள் தேவை. அந்த வாய்ப்புகள் கடகராசி என்பவர்களுக்கு கொஞ்சம் கிடைச்சா போதும். ஏன்னா அந்த ராசிக்கு அதிபதி சந்திரன். நீங்கள் அப்படியே ஒரு வாட்டி கிடைச்சதுன்னா அந்த வாய்ப்பை அழகாக பயன்படுத்திக்குவீங்க. அந்த வாய்ப்பே வரல, எல்லாமே தடையாக இருந்தது, எல்லாமே தாமதமாச்சு அப்படின்னு சொல்லக்கூடிய நிலை எல்லாமே மார்ச் மாதம் 29ஆம் தேதிக்கு அப்புறம் மாறப்போகுது. சிறப்பாக தொழிலில் நல்ல ஒரு உயர்நிலைக்கு வரப்போகிறீங்க, உயர் அந்தஸ்து கிடைக்க போகுது. ஏதாவது வீடை விற்றுட்டீங்க, ஏதாவது ஒரு காரை விற்றுட்டீங்க அப்படின்னா அதெல்லாம் கவலையப்படாதீங்க, திருப்பி அதெல்லாம் வாங்க போகிறீங்க, அதெல்லாம் பயப்படவே பயப்படாதீங்க. ஏன்னா உங்களை பொறுத்த வரைக்கும் நிறைய வாழ்ந்து நிறைய பார்த்துருப்பீங்க. இது ஒரு பெரிய விஷயம்லாம் கிடையாது. இல்லை சார் நல்லா தான் இருந்தேன், ஆனால் நிறைய எங்களுடைய சொந்தக்காரங்க முன்னாடி நான் வந்து சில நேரங்களில் அவமானப்பட்டுட்டேன். அதெல்லாம் கவலைப்படாதீங்க. ஏன்னா அந்த மனசு அதிகமாக சஞ்சலப்படக்கூடிய ராசி என்பர்கள் இந்த கடகராசி என்பர்கள். சில பேர்லாம் பார்த்தீங்கன்னா அப்படியே மனசுக்குள்ளே பூட்டி வச்சு பூட்டி வச்சு பூட்டி வச்சு யாருக்கும் வெளில சொல்லாமல் சில நேரம் எங்கேயோ ஒரு இடத்துல உட்காந்து அழுத நிலையில நிறைய இருக்கும். மனசுக்குள்ளேயே போட்டு வச்சுட்டு அப்படியே நீங்களே உங்களுக்குள்ளே தடுமாறி அழக்கூடிய ஒரு நிலையெல்லாம் கடந்த காலகட்டத்திலாம் இருந்துச்சு. அந்த பிரச்சனைலாம் நிவர்த்தி ஆகும். அது எந்த விஷயமா இருந்தாலும் சரி. நிறைய பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா கணவன் மனைவி உறவுல நிறைய பிரச்சனைகள். ஒரு 50 வயசுக்கு அப்புறம் என் மனைவியை பிரிஞ்சிருக்கேன், என் கணவரை பிரிஞ்சிருக்கேன்னு சொன்னவங்களும் நிறைய பேர். ஏன்னா அந்த நேரம் சரியில்லாத போது நீங்கள் என்ன சொன்னாலும் சரி, நீங்கள் தவறே பண்ணனா கூட நீங்கள் தவறான ஒரு ஆளாக சித்தரிக்கப்படுவீங்க. உங்களுக்கு அந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னா தேவையில்லாத பழக்க வழக்கங்கள், தேவையில்லாத விஷயங்கள் அதுவும் சேர்ந்து உங்களை ஒரு தப்பான ஆளாக காமிச்சிருக்கும். அதனால் குடும்பத்தில் நிறைய பிரச்சனைலாம் சந்திச்சிருப்பீங்க. அந்த பிரச்சனைகள்லாம் நிவர்த்தி அடையக்கூடிய ஒரு அற்புதமான நேரம் வருகின்ற மார்ச் மாதம் 29ஆம் தேதிக்கு அப்புறம் இருக்குது. அதே போல் நிறைய பேருக்கு திருமண வாய்ப்புகளை இழந்திருப்பீங்க. எல்லாம் ஃபிக்ஸ் ஆகி நிச்சயதார்த்தெல்லாம் முடிஞ்சு கடைசியில் முகூர்த்தம் நடக்கக்கூடிய காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா திருமணம் நின்று போயிருக்கக்கூடிய ஒரு அமைப்பு இந்த கடகராசி என்பவர்களுக்கு இருக்குது. முக்கியமாக பார்த்தீங்கன்னா இந்த பூச நட்சத்திரம், ஆயில நட்சத்திரம் என்பவர்களுக்கு இது கண்டிப்பாக நடந்திருக்கும். கடந்த காலகட்டத்தில் பொண்ணு பிடிக்கலன்னு சொல்லிட்டாங்க, பையன் பிடிக்கலன்னு சொல்லிட்டாங்க, இல்லை ஏதோ உங்கள் வீட்டில் ஏதோ ஒரு பிரச்சனை வந்து அந்த கல்யாணம் நிற்க வேண்டிய சூழ்நிலையும் அதனால் சில அவமானங்கள், ஏன் நம்மளுக்கு மட்டும் நடக்குதுன்ற எண்ணங்கள்லாம் நடந்திருக்கும். அந்த பிரச்சனைலாம் நடந்தது நல்லதுன்னு நினச்சிங்க. நீங்கள் ஒரு தவறான ஆளை முடிவு பண்ணி திருமணம் செஞ்சுருப்பீங்க. அதை நின்னது ஒரு வகையில் நல்லது தான், கவலைப்படாதீங்க. நிறைய பேர் கல்யாணம் பண்ணிட்டு நிறைய பிரச்சனை சந்திக்கிறாங்க. அது வரைக்கும் ஆகாமல் இருக்கிறது என்னை பொறுத்த வரைக்கும் சிறப்பான ஒரு அமைப்பு. கடவுள் தான் உங்களை காப்பாற்றிருக்காருன்னு சொல்லணும். அதெல்லாம் பயப்படாமல் இருங்க. வரக்கூடிய காலகட்டத்தில் திருமணத்தில் கண்டிப்பாக ஒரு நல்ல முயற்சிகள் செய்து திருமணம் ஆகக்கூடிய யோகம் உண்டு. நிறைய பேருக்கு இரண்டாம் திருமணம் நடைபெறுவதற்கான வாய்ப்புகள்லாம் உண்டு. ஏன்னா வாழ்க்கையை நிறைய பிரச்சனை சந்தித்து டைவர்ஸ்லாம் போய் இதுக்கப்புறம் திருமணமே பண்ணக்கூடாதுன்னு ஒரு மன வருத்தத்தில் இருப்பீங்க. அந்த மாதிரி வாழ்க்கையில் இருக்க முடியாது. மார்ச் மாதத்துக்கு அப்புறம் உங்கள் மனநிலை மாறும். கண்டிப்பாக உங்களுக்கு மறு திருமணம் நடைபெறக்கூடிய ஒரு அற்புதமான அமைப்பு உண்டு. நிறைய பேருக்கு குழந்தை சம்பந்தமான பிரச்சனைகளை இந்த கடகராசி என்பதை சந்திச்சிட்டிங்க. ஏன்னா அந்த கடகராசியில் இருக்கக்கூடிய அந்த punarpoosam பூச நட்சத்திர அன்பர்களுக்கு பெண்களாக இருக்கீங்கன்னா கர்ப்பப்பையில் ஏதாவது கோளாறுகள், பிரச்சனைகள், அதனால் குழந்தை தங்கலை, அதனால் ஒரு அபார்ஷன் ஏற்பட்டிருக்கும். ஆண்களாக இருக்கீங்க அப்படின்னா உயிரணுக்கள் பிரச்சனைகள்லாம் சந்திச்சிருப்பீங்க. அந்த மாதிரி பிரச்சனைகள் எல்லாம் நிவர்த்தியாகி குழந்தை பேர் கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான அமைப்பை இந்த சனி பகவான் கண்டிப்பாக வருகின்ற மார்ச் மாதத்துக்கு அப்புறம் கொடுக்க போகிறாரு. நிறைய பேருக்கு இந்த அஷ்டம சனியில் உடல்நிலை ஆபத்து, உடல்நிலையில் பிரச்சனை. சின்ன வயசு 35 வயசு 30 வயசுக்காரங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஹார்ட் ப்ராப்ளம், சைனஸ் ப்ராப்ளம், பார்த்தீங்கன்னா நுரையீரல் பிரச்சனை, இந்த மாதிரி ஏதோ ஒரு வகையில் நீங்கள் ஒரு ஆப்ரேஷன் பண்ண வேண்டிய சூழ்நிலை, ஒரு ஏதோ விபத்து நடந்திருக்கும், இந்த மாதிரி ஏதோ ஒரு வகையில் பாதிப்புகளை அடைந்தவர்கள் கடகராசி என்பவர்கள். ஏன்னா அந்த அஷ்டம சனி காலகட்டத்தில் இதெல்லாம் நடந்து தான் ஆகணும், வேறு வழி கிடையாது. உங்கள் ஜாதகத்துலேயும் மற்ற கிரகங்களையும் சரியில்லாத போது என்ன ஆகும்னா இந்த மாதிரி சூழ்நிலைகளும் நடக்க தான் செய்யும். ஆனால் அந்த பிரச்சனையிலேருந்து வெளில வந்துடுவீங்க. வேகமாக ஒரு விஷயத்துலேருந்து ஒரு பிரச்சனையிலேருந்து வெளியில் வரக்கூடியவர்கள் இந்த கடகராசி என்பவர்கள். ஏன்னா அந்த சந்திரன் ஆட்சி பெறக்கூடிய ராசி கடகராசி, குரு உச்சமாகக்கூடிய ராசி கடகராசி. அதனால் எவ்வளோ பெரிய பிரச்சனையை சந்தித்தாலும் சரி டக்கு டக்குன்னு எந்திரிச்சு வரக்கூடிய ஒரு அமைப்பு உண்டு. அதே மாதிரி உடல்நல நல்லா தேறி நல்லா சிறப்பாக வரக்கூடிய காலகட்டத்தில் சிறப்பாக திருப்பி பழைய மாதிரி ஒரு ஆக்டிவோட நல்லா வாழ போகிறீங்க. அதில் எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது. ஆனால் அதுக்கு மார்ச் 29 வரைக்கும் கொஞ்சம் பொறுமையாக வெயிட் பண்ணுங்கள். தேவையில்லாமல் இப்போவே உடம்பு சரியாயிடுச்சுன்னு நினச்சி நான் சிலதெல்லாம் செஞ்சு திருப்பியும் பிரச்சனையிலையும் மாட்டிக்காதீங்க. நிறைய பேருக்கு இந்த கடகராசி என்பவர்களுக்கு அம்மாவை இழக்கக்கூடிய ஒரு சூழலாம் நடந்திருக்கும். அம்மா இறந்திருப்பாங்க, அதனால் வருத்தங்கள், அதனால் வாழ்க்கையில் நான் ஏதோ ஒரு பெரிய ஒரு என்னுடைய கூட ஒரு ஆள் இருந்தாங்க, அவங்கள இழந்துட்டேன்னு சொல்லக்கூடிய ஒரு சூழ்நிலைலாம் நிறைய கடகராசி என்பவர்களுக்கு இருந்தது. அதெல்லாம் கவலைப்படாதீங்க. எல்லாருமே ஒரு காலகட்டத்தில் வருவாங்க, ஒரு காலகட்டத்தில் போவாங்க. அது நேரம் சரியில்லாத போது பார்த்திங்கன்னா சில பேருக்கு சின்ன வயசில் கூட அம்மா இறந்து போயிருக்கலாம். அதெல்லாம் பெருசாக கவலைப்படாதீங்க. அடுத்த நிலைக்கு வர்றதுக்கான முயற்சிகளை பண்ணுங்கள். ஏன்னா நிறைய கடகராசி மென்டலி அப்படியே எமோஷ்னலாக ஆனதுனால என்ன ஆகிட்டிங்கன்னா உங்களால் சில விஷயங்களை அடுத்த சில விஷயங்கள்லாம் செய்ய முடியாமல் போயிடும். எல்லாமே பிரச்சனையில் மாட்டிப்பீங்க. சில பேருக்கு பார்த்திங்கன்னா சைக்காட்ரிக் ப்ராப்ளம் வந்து நைட்டு தூங்க முடியாமல் சில பேருக்கு மாத்திரைலாம் எடுக்க வேண்டிய சூழ்நிலாம் சில பேருக்குலாம் நடந்திருக்கு. அதுக்கெல்லாம் காரணம் அந்த நேரம் தான். அந்த நேரம் மாற மாற வாழ்க்கையில் நிறைய விஷயங்கள் மாறும். அந்த மாதிரி ஒரு மாற்றத்தை அடையக்கூடிய அனைத்து விதமான பாக்கியத்தை அடையக்கூடிய ஒரு அற்புதமான அமைப்பு வருகின்ற மார்ச் மாதம் 29ஆம் தேதிக்கு அப்புறம் கண்டிப்பாக இருக்குது. அது வரைக்கும் கொஞ்சம் பொறுமையாக இருந்து வாழ்க்கையை நகர்த்திட்டீங்க அப்படின்னா அடுத்து வரக்கூடிய காலம் இனிமையான காலமாக இருக்கும். நம்ம சொன்ன பலன்கள் எல்லாம் பொதுவான கோச்சார பலன்கள். உங்கள் ஜாதகத்தில் கூடிய கிரகங்களுக்கு தந்தாற்போல் தசாபுத்தி தந்தாற்போல் பலன்கள் மாறுபடும். நிறைய கடகராசி என்பவர்களுக்கு சுக்கிர திசை வந்தும் பிரச்சனைகளை சந்திச்சிருப்பீங்க. கேது திசையில் வாழ்க்கையில் ஏண்டா வாழ்கிறோம் அப்படின்ற ஒரு எண்ணங்கள்லாம் சில பேருக்கெல்லாம் ஆயிருக்கும். அதுக்கெல்லாம் காரணம் அந்த தசாபுத்தி, உங்கள் ஜாதகத்தில் கூடிய மற்ற கிரகங்கள். அதனால் உங்கள் சுய ஜாதகத்தையும் பார்த்துக்க. நிறைய கடகராசி என்பவர்கள் என்ன பண்ணுறீங்கன்னா எமோஷ்னலாக சில விஷயம் செய்கிறீங்க. எதை செய்யக்கூடாதோ அதை செய்யக்கூடிய ஒரு அமைப்பு எப்பவுமே இருக்கும். அதனால் உங்கள் சுய ஜாதகத்தை பார்த்துட்டு என்ன செய்யலாம் என்ன செய்யக்கூடாதுன்னு பார்த்துக்கிறது சிறப்பு. ஜாதகம் என்கிட்ட பார்க்கணும்னு நினச்சின்னா கீழே நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணிட்டு அதற்கான விவரங்களை தெரிந்து கொள்ளலாம். ஜாதகம் இல்லாதவங்களுக்கு சிங்கிள் பேஜில் பிடிஎஃப் ஃபார்மேட்டில் வெறும் 99 ரூபாய்க்கு ஜாதகம் கொடுக்குறோம். டீட்டெயிலான ஜாதகம் வேணும், கையில் எழுதுன மாதிரி நோட்டு மாதிரி பிடிஎஃப்பில் 51 பக்கம் கொண்ட ஜாதகம் கிடைக்கும். வெறும் 500 ரூபா தான் சார்ஜ் பண்ணுறோம். வேணுன்றவங்க கீழே இருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். நம்ம வீனஸ் ஆஸ்ட்ரோ அகாடமியில் ஜோதிட பயிற்சி வகுப்புகள் நடத்திட்டு இருக்கோம். அடிப்படை ஜோதிட பயிற்சி வகுப்புலேருந்து பிருகுநாடி jothidam, வாஸ்து, நியூமராலஜி, திருமண பொருத்தம், அது மட்டும் இல்லாமல் பிரசன்ன முறைகளில் சோழி பிரசன்னம், தாம்பூல பிரசன்னம், அதே போல் ஜாமக்கோல் பிரசன்னம், தேவ பிரசன்னம் போன்ற பல பிரசன்ன வகுப்புகள் நடத்திட்டு இருக்கோம். ஆண் பெண் இருபாலரும் படிக்கலாம். வயது வரம்பு கிடையாது. குறைந்த கட்டணத்தில் வகுப்பு நடத்திட்டு இருக்கோம். இது நேரடி வகுப்பாக நடக்குது. வெளியூர் வெளிநாட்டில் படிக்கிறவங்க ஆன்லைன் வகுப்புலையும் சேர்ந்து படிக்கிறாங்க. படிக்கணும் விருப்பப்படுறவங்க கீழே இருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணிட்டு பயிற்சிக்கான விவரங்களை தெரிந்து கொள்ளலாம். உங்களிடமிருந்து விடைபெறுவது வீனஸ் பாலாஜி. சர்வஜனா சுக்கினோ பவந்து.